கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். மார்க்கு நற்செய்தி புஸ்தகம் 14வது அதிகாரம் 33வது வசனத்தை பாருங்கள். பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடு கூட கூட்டிக் கொண்டு போய் திகில் அடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். சிலுவையை சந்திப்பதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வியாகுலத்தையும் திகிலையும் அனுபவித்தார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் நாம் அந்த பயத்தையும் வியாகுலத்தையும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக, பயத்திலிருந்து நமக்கு விடுதலை உண்டாக்கும்படிக்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் அதை அனுபவித்தார். இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தின் வல்லமையினால பயத்திலிருந்தும் திகிலிலிருந்தும் வியாகுலத்திலிருந்தும் முற்றிலுமாக அவர் நம்மை விடுதலையாக்குகிறார். வாழ்க்கையில பயங்கள் ஏன் வருகிறது அப்படிங்கிறத வேதத்தை நாம் கவனமாக வாசித்து பார்க்கும் பொழுது பாவத்தினால பயம் வந்து விடுகிறது. ரெண்டாவது, சாத்தான் பயத்தை கொண்டு வந்து விடுகிறான். மூன்றாவது, நம்ம அங்கீகரிக்கப்படவில்லை, அன்பு கூறப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் பொழுது பயம் இருதயத்தில் வந்து விடுகிறது. மாத்திரமல்லாமல் உலக போராட்டங்கள், பிரச்சனைகள், தேவைகள் அதை நம்ம சந்திக்கும் பொழுது அது என்னால் சந்திக்க முடியாமல் போகக்கூடிய அந்த நிலைகள் வந்துவிடும் பொழுது இருதயத்தில் பயம் வந்து விடுகிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பெற்ற வல்லமை மிக்க ரத்தம் இந்த எல்லா பயத்திலும் இருந்தும் என்னை விடுதலையாக்கி விடுகிறது. முதலாவதாக பாவத்தினால பயம் வந்துவிடும் பொழுது இயேசுடைய ரத்தம் என்னை அதிலிருந்து விடுதலை ஆக்குகிறது. எபேசியர் 3:12 நாம் வாசிக்கும் பொழுது, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாகி இருக்கிறது. பாவத்தினால் பயம் உண்டாகி அவமான உணர்வு வந்து விடுகிறது, வெட்க உணர்வு வந்து விடுகிறது, ஓடி ஒளியக்கூடிய அந்த எண்ணங்கள் வந்து விடுகிறது, தண்டனையை தீமையை எதிர்பார்க்கிற இருதயம் உண்டாகி விடுகிறது. ஆகினால்தான் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது தேவனுடைய சத்தம் தோட்டத்தில் கேட்டு அவங்க ஓடி போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டார்கள் என்பதாக நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னுடைய மனசாட்சியில் இருக்கக்கூடிய அந்த செத்த கிரியைகள், பாவத்தினால் வந்த அவமான உணர்வு, வெட்கம், தண்டனை எதிர்பார்க்கிற இந்த இருதயம், இதெல்லாம் தான் அந்த செத்த கிரியைகள். இவைகளை எல்லாம் என்னுடைய மனசாட்சியிலிருந்து அது நீக்கி சுத்திகரித்து விடுகிறது.
அப்போது நான் தேவனுடைய பிள்ளையாக ஆகிவிட்டேன், தேவன் என் மேலே கோபமாக இல்லை, தேவன் என்னை அன்பு செய்கிறார், அவருடைய குடும்பத்தில் அவருடைய பிள்ளையாக நான் மாறிவிட்டேன் என்கிற அந்த விசுவாசம் எனக்குள்ளாக வந்து விடுகிறது. தேவனை தேடுவதற்கான ஒரு தைரியமும் திட நம்பிக்கையும் எனக்குள்ளாக உண்டாகி விடுகிறது. எபிரேயர் புஸ்தகத்தில் 4வது அதிகாரம் 16 நாம் வாசிக்கும் பொழுது, இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்கிற கிருபையை அடையவும் தைரியமாக அவருடைய கிருபாசன தண்டையில் நம்ம வந்து விடுகிறோமா. பாவமே செய்துவிட்டு இருந்தால் கூட இன்றைக்கு தேவன் என்னை வெறுத்து தள்ள போகிறது இல்லை, நான் பயந்து ஓடி ஒளிய தேவையில்லை. நான் அவரிடத்தில் தேடி வந்து பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதே பாவத்தில் திரும்ப திரும்ப விழாதபடிக்கு சமயத்துக்கு ஏற்ற அந்த கிருபையை நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால தைரியமாக நான் தேவனை ஜெபத்தில் தேடி விடுவேன். அப்போ அந்த விதத்தில் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் பாவத்தினால் உண்டாகக்கூடிய பயத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கி விடுகிறது. ரெண்டாவதாக, பாவத்தினால பிசாசும் அந்த மனுஷன் மேலே உரிமை கொண்டாடி விடுகிறான். அவன் பயத்தை கொண்டு வந்து அவர்களை முடக்கி போட்டு விடுகிறான். பாருங்க, அந்த பாவத்தினால குற்றப்பழியை கொண்டு வந்து இருதயத்தை வாதித்து மனசாட்சியை கரைப்படுத்தி அப்படியாக எந்த ஒரு காரியத்திலையும் அவங்க ஒரு தைரியமாக திட நம்பிக்கையாக தீர்மானம் எடுக்க வெற்றியோடு நடக்கலாம் முடியாதபடிக்கு குற்றப்பழியை கொடுத்து அவர்களை வாதித்து விடுகிறான். தேவன் உன்னை மறந்து விட்டார், தேவன் உன்னை அன்பு செய்யலை, தேவன் உன்னை கைவிட்டுட்டாரு, தேவன் உன்னை தண்டிக்க தான் போகிறாரு, உன்னுடைய வாழ்க்கையில் சாபம் தான் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான பயத்திற்குள்ளாக பிசாசு முடக்கி விடுகிறான். இனம் புரியாத பயம் வந்து விடுகிறது, மரண பயத்திற்குள்ளாக சத்துரு கொண்டு போய் விடுகிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் இன்றைக்கு பிசாசினால் உண்டாகிற பயத்திலிருந்து எனக்கு விடுதலையை தருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினால சாட்சியின் வசனத்தினால சாத்தானை ஜெயம் கொண்டோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் என்ன அர்த்தம்? எனக்காக அந்த நித்திய மீட்பை உண்டு பண்ணவும் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி விட்டார். அந்த ரத்தம் என்னென்ன ஆசீர்வாதங்களை செய்திருக்கிறது என்கிறத வசனத்தில் தேவனை எழுதி கொடுத்து விட்டார். இப்போ இயேசுடைய ரத்தத்தை கையில் எடுத்து வசனத்தை இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே நான் அறிக்கை செய்யும் பொழுது சாத்தான் உங்களை விட்டு அவன் ஓடியே போய்விடுவான். பொல்லாத பிசாசே, உனக்கு என்னுடைய வாழ்க்கையில் அதிகாரம் கிடையாது, நீ பயத்தை கொண்டு வர முடியாது. என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் நான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை பூசுகிறேன், என் மேலே என் வாழ்க்கையின் மேலே கை வைக்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை கொண்டு நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் ஓடி போய் விடுகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவதாக அந்த பாவம் என்ன பண்ணி விடுகிறதுன்னு சொன்னால், தேவனுக்கும் எனக்கும் நடுவில் பிரிவை உண்டு பண்ணி விடுகிறது. அதாவது தேவன் என்னை அன்பு கூறவில்லை, தேவன் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் என்னை அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிறதுனால ஒரு பலவீனம் வந்து விடுகிறது, பயமும் அதனால் வந்து விடுகிறது, திட நம்பிக்கை இல்லாதவர்களாக அது ஆக்கி விடுகிறது. ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரால் தேவ அன்பு என்னுடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. நான் பாவியாக இருந்தேன், நான் அக்கிரமக்காரனாக இருந்தேன், பலனற்றவனாக நான் இருந்தேன், தேவனுக்கு சத்துருவாய் இருந்தேன். அப்படி இருந்த பொழுதே இயேசு கிறிஸ்து தாம் சிந்தின வெளியேறப்பட்ட இரத்தத்தினால தேவனோடு என்னை ஒப்புரவாக ஆக்கிவிட்டார், தேவனுடைய பிள்ளையாக என்னை ஆக்கிவிட்டார் அப்படி என்கிற அந்த சத்தியத்தை இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தின் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். அதாவது பரிசுத்த ஆவியானவர் அந்த மனுஷனுடைய இருதயத்தில் செயல்பட்டு தேவன் எந்த அளவுக்கு அந்த மனுஷனை அன்பு செய்கிறார், உன்னை எந்த அளவுக்கு தேவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவர் உன் மேலே பிரியமாக இருக்கிறார், அவர்தானே முந்தி வந்து உன்னை அன்பு செய்தார். ஆகினால தான் இன்றைக்கு நாம் அவரை தேடுகிறவர்களாக, அவரை அன்பு கூறுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ தேவன் உன் மேலே எவ்வளவு அன்பாக இருக்கிறார் அப்படி என்கிறத பரிசுத்த ஆவியானவர் அந்த மனுஷனுக்கு போதிக்கிறார் பாருங்க. அப்போது என்னை அவர் நேசிக்கலை, என்னை அவர் அங்கீகரிக்கலை, என்னை அவர் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்ற அந்த சந்தேகம் குழப்பத்திற்கு இடமே கிடையாது பாருங்க. நான் அவருடைய பார்வையில் வெளியேறப்பட்டவனாக நான் இருக்கிறேன். அவருடைய கரங்களில் நான் அலங்காரமான கிரீடமாக, ராஜ முடியாக நான் இருக்கிறேன். தேவன் என் மேலே பிரியமாக இருக்கிறார் அப்படி என்கிறத நம்ம விசுவாசிக்க விசுவாசிக்க அப்படியாக வந்த பயங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை விட்டு நீக்கி போட்டு விடுகிறது. நான்காவதாக பயம் எதனால் வருகிறது? இந்த உலக போராட்டங்கள், உலகத்தினுடைய தேவைகள், அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கணும். அப்போ இதை சந்திக்கப்பட முடியுமா? இந்த பிரச்சனை எப்படி நீங்கும்? இந்த காரியத்திலிருந்து எப்போ விடுதலை உண்டாகும் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது, எதிர்காலத்தை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலைகளை நம்ம பார்க்கும் பொழுது பயம் இருதயத்தில் உண்டாகி விடுகிறது. ஏசாயா புஸ்தகம் 54வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய கிருபையை உன்னை விட்டு விலகாமலும் என்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன் மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அங்கே நம்ம வாசிக்கிறோம். எனக்கு இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால உண்டாயிருக்கக்கூடிய அந்த புதிய உடன்படிக்கை எப்படிப்பட்ட உடன்படிக்கையாம்? பயத்தின் உடன்படிக்கை கிடையாது, மாறாக சமாதானத்தின் உடன்படிக்கை. தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களை என்னுடைய வாழ்க்கையில் அந்தந்த சூழ்நிலைக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் அவர் என்னுடைய வாழ்க்கையை நிறைவேற்றுவார். தேவன் என்னை போஷித்து, என்னை பராமரித்து, என்னை பாதுகாப்பார். தேவன் தம்முடைய பிரசன்னத்தை எனக்கு தந்து அவர் ஆலோசனை கொடுத்து என்னை வழி நடத்துவார் என்கிறது தான் அந்த சமாதான உடன்படிக்கை பாருங்க. அப்போது தேவனோடு எனக்கு அப்படி சமாதான உடன்படிக்கை உண்டாயிருக்கிறபடினால நான் எதை குறித்தும் பயப்படாமல் எல்லா சூழ்நிலைகளிலையும் அவரை நான் ஜெபத்தில் தேடி, அவருடைய வசனத்தில் அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நான் தேடி அதை அறிக்கை செய்யும் பொழுது அதை நான் சுதந்திரித்து கொள்ளுகிறேன். கர்த்தர் எனக்கு இப்படியாக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறபடினால அவர் எனக்கு சகாயராக இருக்கிறபடினால நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான், இந்த உலக போராட்டங்கள் எனக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் கொண்டு நம்ம விசுவாசத்தை அறிக்கை செய்கிறவர்களாக ஆகிவிடுவோம். அந்த விதத்தில் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த பயத்தின் சூழ்நிலைகளில் கடந்து போயிருந்தாலும், எதனால் பயம் அவருடைய இருதயத்தில் வந்திருந்தாலும், இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தம் எங்களுக்கு சம்பாதித்திருக்கிற அந்த பயத்திலிருந்து விடுதலை ஒவ்வொருடைய இருதயத்திலையும் உண்டாகும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்தினால் இருதயத்தில் பயம் உண்டாகி இருந்தால் தைரியத்தோடு தேவனிடத்தில் தேடி வந்து பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பையும் இரக்கத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்ள இந்த நாளில் நீர் பண்ணி விடுவீராக. சாத்தான் அந்த பாவத்தின் மூலமாக பொய்யை சொல்லி அவர்களை பயத்தினால முடக்கி, மரண பயத்தினால, இனம் புரியாத பயத்தினால கட்டி வைத்திருந்தால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தில் இருக்கிற பயத்திலிருந்து விடுவிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக. என்னை அன்பு செய்ய யாருமே இல்லை, என்னை அங்கீகரிக்க, என்னை ஏற்றுக்கொள்ள, என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று சொல்லி கைவிடப்பட்ட நிலையினால பயத்திற்குள்ளாகி இருந்தால், இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய அன்பை அவருடைய இருதயத்தில் நீர் ஊற்றுவீராக கர்த்தாவே. அதே சமயத்தில் உலக போராட்டங்கள், உலக சூழ்நிலைகள், குடும்ப காரியங்கள், பிரச்சனைகள், வியாதியின் போராட்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், இதனால பயத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை நீர்தாமே சந்திப்பீராக. அற்புதங்களை நீர் செய்வீராக, தேவைகளை நீர் சந்திப்பீராக. உம்முடைய குமாரனையே எங்களுக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு கொடுக்கிறது நிச்சயம் என்று சொல்லி அறிக்கை செய்து நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.